Exercise 3.1ல first sum. If the sides of the cubic box are increased by 1, 2, 3 units respectively to form a rectangular cuboid, then the volume is increased by 52 cubic units. Find the volume of the cuboid அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு கியூப் இருக்கு இல்லையா? கியூப்னா என்னது? எல்லா சைட்ஸும் ஈக்குவலா இருக்கும்னு அர்த்தம். ஓகேவா? All the sides are equal. ஓகேவா? இது இப்ப லென்த், பிரெத், இந்த விட்த் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணும்போது இது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கியூபாய்டா கிடைக்குது. கியூபாய்டுனா என்னது? ஒரு ரெக்டாங்கிளோட த்ரீ டைமென்ஷன் என்னது? கியூபாய்டுன்னு சொல்லுவோம். ஒரு சைட்ல வந்து 1 யூனிட், ரெண்டாவது சைட்ல 2 யூனிட், மூணாவது சைட்ல வந்து என்னது 3 யூனிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நம்மளோட கியூபோட சைட்ஸ் வந்து என்னது எக்ஸ் யூனிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு சைடும் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? எக்ஸ் பிளஸ் 1, அடுத்த சைடு எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? எக்ஸ் பிளஸ் 2, அதுக்கு அடுத்த சைடு எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? X plus 3. அதான் 1 2 3 யூனிட்ஸ் ரெஸ்பெக்டிவ்லி. மூணு சைட்லயும் ஒரு ஒரு சைட்லயும் என்னது 1 2 3ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த கியூபாய்டோட வால்யூமும் இந்த கியூபோட வால்யூமும் மைனஸ் பண்ணோம்னா, அதாவது அதனோட டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 52 கியூபிக் யூனிட்ஸ். ஓகேவா? அவங்க என்ன கேக்குறாங்க? கியூபாய்டோட வால்யூம் என்ன அப்படிங்கறது கேக்குறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா let the side of the cube be x அப்படின்னு எடுத்துக்கணும். எக்ஸ் யூனிட்ஸ்னு எடுத்துக்கணும். ஓகேவா? அப்பதான் நம்ம ஏதாவது ஒரு அன்னோன் ஒன் எக்ஸ்ங்கிறத வச்சுதான் நம்ம என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது என்ன செஞ்சிருக்கலாம், வால்யூம் ஆஃப் கியூபாய்டுக்கும் கியூபுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான் அந்த 52 கியூபிக் யூனிட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்ப வால்யூம் ஆஃப் கியூபாய்டு நம்மளுக்கு டைரக்டா தெரியாது. அதனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம், x plus 1 into x plus 2 into x plus 3. ஏன்னா வால்யூம் ஆஃப் the cuboid என்னது? Length into breadth into height. அதனால நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், இங்க கொடுத்துருக்க வேல்யூஸ் எல்லாம் வச்சு நம்ம இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணிருக்கோம். ஓகேவா? இதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், கியூபோட வால்யூமை மைனஸ் பண்றோம். கியூபோட ஒரு சைடு வந்து எக்ஸ்னா அதனோட வால்யூம் என்னது? X cube. அதனால மைனஸ் எக்ஸ் கியூப் பண்ணிக்கிறோம், ஈக்குவல் டு அதனோட டிஃபரன்ஸ் வந்து 52. ஓகேவா? இப்ப இந்த மூணு ஈக்குவேஷன், அதாவது மூணு பிராக்கெட்ஸையும் உடைச்சு எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டுத்தையும் எடுத்துக்கோங்க. இப்ப என்னாகும், எக்ஸ் இன்டூ இது வந்து x square plus 1 into 2 2 plus x parts எப்படி மல்டிப்ளை பண்ணிக்கிறது, எக்ஸ் இன்டூ 2 2x, அடுத்தது 1 இன்டூ எக்ஸ் 1x, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி சேர்த்து 3xன்னு எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, x plus 3 minus x cube equal to 52. ஓகேவா? அடுத்தது இந்த டேர்மை எக்ஸால மல்டிப்ளை பண்ணுங்க, அடுத்தது 3ஆல மல்டிப்ளை பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? X cube plus 2x plus 3x square plus 3x square plus 6 plus 9x minus x cube equal to 52. இந்த மைனஸ் எக்ஸ் கியூப் இங்க ஈக்குவல் டு 52. ஓகேவா? நம்மள்ட்ட மைனஸ் எக்ஸ் கியூப் இருக்கு, பிளஸ் எக்ஸ் கியூப் இருக்கு, ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிக்கலாம். அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் பாருங்க, ரெண்டு இருக்கு, ஸோ 6x square. அடுத்து எக்ஸ் டேர்ம்ஸ் பாருங்க, 2x, இங்க ஒரு 9x, so 11x. Constant term வந்து இங்க ஒரு பிளஸ் 6 இருக்கு, ஈக்குவல் டு 52. ஓகேவா? இப்போ இது ஒரு செகண்ட் டிகிரி ஈக்குவேஷன். இந்த நம்பர் இங்க கொண்டு வந்து வச்சுட்டு சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். 6x square plus 11x plus 6 minus 52 equal to 0. அப்ப இதை ரெண்டுத்தையும் சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்? 6x square plus 11x minus 46 equal to 0. ஓகேவா? இப்ப பாருங்க, ப்ராடக்ட் வந்து minus 46 into 6, minus 46 into 6 போட்டா ப்ராடக்ட் வரணும். சம் வந்து என்ன கிடைக்கணும்? பிளஸ் 11 கிடைக்கணும். இப்போ இதை வந்து 2 ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இது 23 ஆயிடும். இந்த 2 இதுக்கு கொடுத்துருங்க, 12 ஆயிடும். ஸோ 23 இன்ட்டு 12ன்னு பிரிச்சிங்கன்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய 46 இன்ட்டு 6 கிடைச்சிரும். அதுக்கப்புறம் இது சம் அண்ட் ப்ராடக்டா பிரிக்கும் போது இது கிரேட்டர் நம்பர் சைன், ஏன்னா பிளஸ் 11ங்கிற போது பிளஸ் 23 மைனஸ் 12 ரெண்டுத்தையும் பண்ணும்போது நம்மளுக்கு ஆன்சர் வந்து 11 கிடைச்சிரும். ஓகேவா? சம் வந்து 11 கிடைச்சிரும். ஸோ இதை எப்படி பிரிச்சுக்கலாம்? அப்ப ஃபர்ஸ்ட் 6x ஸ்கொயர்னு இருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கணும்? 6xன்னு பிரிச்சுக்கணும். எக்ஸ் ஸ்கொயர்னு இருந்ததுன்னா டேரக்டாவே அப்படி போட்டுக்கலாம். இங்க 6x ஸ்கொயர்னு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி கோஎஃபிஷியன்ட் இப்படி இருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கணும்? 6x plus 23 ஒரு டேர்ம் ஆகும். அடுத்தது 6x minus 12 ஒரு டேர்ம் ஆகும் பிரிக்கணும். ஓகேவா? இப்போ இண்டிவிஜுவலா ஒரு ஒரு டேர்மையும் என்ன செய்யணும்? ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணணும். ஈக்குவேட் பண்ணீங்கன்னா 6x is equal to minus 23 கிடைக்கும். இங்கே 6x is equal to 12. இங்க ஆன்சர் மைனஸ்ல வர்றதுனால நம்ம இதை நெக்லெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா லென்த் வந்து நெகட்டிவா இருக்கவே இருக்காது, வாய்ப்பு கிடையாது. அதனால நம்ம இதை நெக்லெக்ட் பண்ணிட்டு இதுக்குள்ளது மட்டும் நம்ம போட்டோம்னா என்ன கிடைக்கும்? X is equal to 12 by 6 which is equal to 2. ஓகேவா? இப்போ எக்ஸ்ங்கிறது வந்து என்னது? 2ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது கியூபோட ஒரு சைடு வந்து 2 யூனிட்ஸ்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதை வச்சு அவங்க என்ன கேக்குறாங்க? வால்யூம் ஆஃப் the cuboid கேக்குறாங்க. வால்யூம் ஆஃப் the கியூபாய்டுக்கு என்ன formula? L into B into H. ஓகேவா? இங்க L into B into H என்னது? X plus 1, x plus 2, x plus 3. இந்த எக்ஸுக்கெல்லாம் என்ன செஞ்சுக்கணும்? 2 சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும். 2 plus 1, 2 plus 2, 2 plus 3 which is equal to என்னது? இது 3 into 4 into 5 which is equal to என்னது? 5 4 are 20, 23 are 60 cubic units. ஓகேவா? இதுதான் வால்யூம் ஆஃப் the cuboid.